இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தென்காசி தொகுதியில பாஜகவுடைய வெற்றி உறுதியா இருக்கு. சிட்டிங் எம்பி, திமுகவுடைய சிட்டிங் எம்பி மீதும் திமுக மீதும் மக்களுக்கு ஏகப்பட்ட அதிருப்திகள் இருக்கு. அதனாலேயே அந்த தொகுதி மக்கள் செம்ம காண்டில இருக்காங்க. இந்த காரணத்தினால திமுக இந்த தேர்தலில் தோல்வியை தான் சந்திக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த தொகுதியில இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க. இதை பற்றி நிறைய சொல்ல வேண்டியதற்கு நாம அதை தெளிவா பார்த்துடலாம். அடுத்ததாக நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இந்த காங்கிரஸ் காலாவதி ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் அது செல்ஃப் எடுக்காது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் ராகுல் காந்தியை, அதாவது நம்முடைய பாஜகவுடைய பிரச்சார பீரங்கி பப்புஜி அவர்களை பழி வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. அது என்ன ஏதுங்கிறத பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட் உள்ள போயிடலாம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் எல்லாருக்கும் வணக்கம்.
இந்து தர்மம் என்ன சொல்கிறது என்றால், ஐயப்பனே ஆம்பளைக்கும் ஆம்பளைக்கும் பிறந்த கடவுள் தாங்கிறான். அதான் சனாதனம். இந்து தர்மம் என்ன சொல்கிறது என்றால், ஐயப்பனே ஆம்பளைக்கும் ஆம்பளைக்கும் பிறந்த கடவுள் தாங்கிறான். அதான் சனாதனம்.
எப்ப பார்த்தாலும் ஹிந்துக்களை பிடிச்சிட்டு அசிங்க அசிங்கமா பேச வேண்டியது, இது மாதிரி தேர்தல் காலகட்டத்துல மட்டும் மக்களை ஏமாத்துறதுக்காக கோவிலுக்கு போக வேண்டியது. எதுக்கு சார் இந்த பொழப்பு? ஒரு அரசியல்வாதினா அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல அப்படியே நிக்கணும். வாய் கிழிய கிழிய சனாதன தர்மத்தை வேறறுப்போம்னு கத்த வேண்டியது, இந்து கடவுள்களை குறித்து கொச்சையா பேச வேண்டியது, இந்து நம்பிக்கைகளை குறித்து அசிங்க அசிங்கமா பேச வேண்டியது, எலெக்ஷன் டைம்ல இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படிங்கிற மாதிரி ஆக்டிங்க போட வேண்டியது, அதுவும் வெறும் ரெண்டே ரெண்டு சீட்டுக்காக. இதுல சனாதன தர்மத்தை வேறறுப்போம்னு சொல்ல வேண்டியது, ஆர் எஸ் எஸ் இந்த நாட்டை விட்டு துரத்துவோம்னு சொல்ல வேண்டியது, பாஜகவை தமிழகத்துக்குள்ள கால் ஊன்ற விட மாட்டோம்னு சொல்ல வேண்டியது. ஏன் ஏன் ஏன்னு கேட்க கூடாது, எப்படின்னு கேட்கணும். வெறும் ரெண்டு சீட்டு வச்சுக்கிட்டு எப்படி இதெல்லாம் இவர் பண்ணுவாரு? ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி மக்களே இதை எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ஓட்டு போடுங்க, யோசிச்சு பார்த்துட்டு ஓட்டு போடுங்க. தமிழகத்துல இந்த தென்காசி தொகுதியானது இந்திய அரசியலே செல்வாக்கு மிக்க, ரொம்ப செல்வாக்கு மிக்க தொகுதி அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. லாஸ்ட் டுவெண்ட்டி நைன்டீன் எலெக்ஷன்ல திமுக மற்றும் அதிமுக இவங்க ரெண்டு பேருக்குள்ள டஃப்பான ஃபைட் போயிட்டு இருந்தது. திமுக வேட்பாளராக திரு தனுஷ்குமார் அப்படிங்கிறவரு போட்டியிட்டாரு. அதிமுக சார்பாக டாக்டர் கிருஷ்ணசாமி அவர் தான் வேட்பாளராக இருந்தாரு. இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் வாக்கு வித்தியாசத்துல திமுக வின் பண்ணாங்க. தனுஷ்குமார் அவர்கள் வெற்றி பெற்று எம்பி ஆனாரு. ஆனா இந்த வாக்கு எண்ணிக்கையின் போது செம டஃபா போயிட்டே இருந்தது. திமுக காலி, திமுக தோல்விதான் அடைய போகுது அப்படி மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் லாஸ்ட்ல ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் வாக்கு வித்தியாசத்துல திமுக வின் பண்ணிடுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா தென்காசி தொகுதியில மட்டும் கிட்டத்தட்ட எழுபது புள்ளி ஒன்பது ஐந்து சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கு.
நகர்ப்புறங்களே பாத்தீங்கன்னா ஐம்பது அறுபது சதவீதம் வரதே ரொம்ப ரொம்ப பெருசு. பட் இங்க கிட்டத்தட்ட எழுபத்தி ஒரு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் திமுக சார்பாக நின்ன திரு தனுஷ்குமார் அவர்கள் வின் பண்ணியிருந்தாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இவர் என்ன பண்ணாருன்னு நமக்கு தெரியல, எதிர்கட்சிகளுக்கும் தெரியல, அந்த தொகுதி மக்களுக்கும் தெரியல, ஏன் திமுகவுக்கே தெரியல. உங்கள நிறைய பேருக்கு தென்காசி தொகுதியினுடைய எம்பி பேரு தனுஷ்குமார், அவரு திமுக சார்பாக அங்க நின்னு வெற்றி பெற்றார் அப்படிங்கிற விஷயமே இப்பதான் உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலி எனக்கு ஸ்கிரிப்ட் எழுதும் போதுதான் தெரிஞ்சுது தனுஷ்குமார் அப்படிங்கிறவரு தென்காசினுடைய எம்பின்னுட்டு, அதுவும் திமுக சார்பாக போட்டிட்டவர்னு இப்பதான் எனக்கே தெரியும். சார் அந்த அளவு ஃபேமஸ். இந்த முறை தென்காசி தொகுதி மக்கள் தங்களுக்கான எம்பியை தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. இந்த முறை திமுக இருந்து ராணி ஸ்ரீகுமார் அப்படிங்கிறவங்க நிக்கிறாங்க. போன முறை தனுஷ்குமார் நின்னார் இல்லையா, ஆனா இந்த முறை ராணி ஸ்ரீகுமார் இவங்க தான் நிக்கிறாங்க. ஏன்னா தனுஷ்குமாரோடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படி. இந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு தான் திமுக இன்னொருத்தவங்களுக்கு சீட்டு கொடுத்திருக்கு. அதிமுக சார்பாக இந்த முறையும் டாக்டர் கிருஷ்ணசுவாமி அவர்கள் தான் நிக்கிறாரு. போன முறையும் அவர் அதிமுக சார்பாக நின்னாரு, இந்த முறையும் அவர் தான் நிக்கிறாரு. ஐ மீன் அவருடைய கட்சியில இருந்து தான் நிக்கிறாரு, பட் கூட்டணி கட்சியா அவர் இந்த முறை இருக்காரு. அப்புறம் நாம் தமிழர் கட்சியிலிருந்து இசை மதிவாணன் அப்படிங்கிறவர் நிக்கிறாரு. பாஜக சார்பாக திரு ஜான் பாண்டியன் அவர்கள் இந்த தென்காசி தொகுதியில நிக்கிறாரு. திமுகவுக்கு ஓட்டு போட்டு இங்க பெருசா எதுவுமே நடக்கல. அதிமுக இங்க நிக்கிறதே கிடையாது. டாக்டர் கிருஷ்ணசுவாமி அவர்கள் தான் நிக்கிறாரு. என்டிஏக்கு வாய்ப்பே கிடையாது. இங்க ஃபைட் யார் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா பாஜகவுடைய திரு ஜான் பாண்டியன் அவர்களுக்கு, திமுகவுடைய ராணி ஸ்ரீகுமார் அவர்களுக்கு, அதிமுகவுடைய டாக்டர் கிருஷ்ணசுவாமி அவர்களுக்கும் தான். அதாவது இந்த தொகுதியில இப்போ மும்முனை போட்டியானது நடக்க போகுது. இவ்வளவு நாள் தமிழகத்துல இருமுனை போட்டி மட்டும் தான் நடந்துட்டு இருந்தது. மும்முனை போட்டி அப்படிங்கிறது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தான் தமிழகத்துல நடந்தது. தமிழகத்தோடைய அரசியல் வரலாற்றிலேயே இப்பதான் ரொம்ப நாள் கழிச்சு மும்முனை போட்டியானது நடக்க போகுது. சோ கண்டிப்பா ஓட்டுகள் பிரியறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் வச்சுதான் எல்லாருமே சொல்றாங்க இந்த இடத்துல ஜான் பாண்டியன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்னு. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல அதிகமா இருக்கக்கூடிய இந்த திமுக எதிர்ப்பலை, போன முறை இவங்க மோடி எதிர்ப்பலை சொல்லி ஒண்ணு ஆர்டிபிஷியலா உருவாக்குனாங்க இல்லையா, பட் இந்த முறை இயற்கையாகவே ஆர்கானிக்காகவே திமுக எதிர்ப்பலையானது உருவாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த முறை மோடி அலை கூட அண்ணாமலையோட அலையும் சேர்ந்திருக்கு. சோ கண்டிப்பா இந்த முறை பாஜக சார்பாக திரு ஜான் பாண்டியன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம திரு ஜான் பாண்டியன் அவர்கள் தாமரை சின்னத்துலதான் நிக்க போறாரு. அதுவும் அவருக்கு ஒரு ஆட் ஆன் பார்ட்டா தான் இருக்கு. சரி, நாம் இப்போ திரு ஜான் பாண்டியன் அவர்களுடைய பேக்ரவுண்டை கொஞ்சம் பார்க்கலாம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் பாமகல இருந்திருக்காரு, இளைஞரணியில சம்திங் இருந்திருக்காரு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அவரு சொந்தமா ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற மாதிரி சொந்தமா ஒரு கட்சியை உருவாக்குறாரு. இவருடைய அரசியல் வரலாற்றை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அதிகமா இவர் அதிமுக கூட தான் கூட்டணியில வச்சிருக்காரு. அதிகமா இல்ல, எப்பவுமே அதிமுக கூட தான் கூட்டணியில இருந்திருக்காரு, தனித்தும் நின்னு இருக்காரு. அதிமுகனா ஃபுல்லா அதிமுக கிடையாது, என்டிஏ கூட்டணி கூட இவர் இருந்திருக்காரு. அதிமுகன்னு சொல்றது தப்பு, என்டிஏ அலையன்ஸ்ல தான் ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் இருந்திருக்காரு. இங்க இவருடைய அரசியலை தெளிவா பார்க்கலாம். திமுக எதிர்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப கிளியராவே இருக்கும். அது மட்டும் இல்லாம திமுக ஆட்சிக்கு வந்து இந்த மூன்று வருஷத்துல ஏகப்பட்ட அதிருப்திகளை சம்பாதிச்சிருக்காங்க. இது எல்லாமே சேர்த்து இவருக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்கு. இதனாலேயே இந்த தேர்தலானது ஜான் பாண்டியன் அவர்களுக்கான தேர்தலாக தான் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம மக்கள் இப்போ ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்காங்க. மத்தியில யார் பவர்ல இருக்காங்களோ அவங்க இங்க எம்பியா இருந்தா மட்டும்தான் நமக்கான விஷயங்கள் எல்லாமே செஞ்சுக்க முடியும். அதிமுக திமுக இவங்க எம்பியா இருந்தாங்கன்னா கண்டிப்பா நமக்கு எதுவுமே நடக்காது அப்படிங்கறது இவங்க தெளிவா புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ இவங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் எல்லாமே இவங்க ஆட்சிக்கு வந்தா மட்டும்தான் நிறைவேற்றுவோம்னு சொல்றாங்க. இதே மாதிரி இதுக்கு முன்னாடியும் பண்ணிருக்காங்க. பட் அவங்க ஆட்சிக்கு வந்தா கூட நமக்கு எதுவுமே பெருசா நடக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம இப்போ பாஜக தான் ஆட்சிக்கு வர போறாங்க அப்படிங்கிறது தெல்ல தெளிவாவே தெரியுது. சோ கண்டிப்பா இந்த முறை திமுக மற்றும் அதிமுகவிற்கு இந்த தொகுதி மக்கள் ஓட்டு போடவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தென்காசி இருக்கு இல்லையா, இது ஒரு ஆன்மீக பூமி. சோ இந்த இடத்துல பாஜக வெற்றி பெறுவதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போறது திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் காங்கிரஸை கழுவி ஊத்துனது, அப்புறம் நம்முடைய ராகுல் காந்தி அவர்களை, அதாவது பாஜகவுடைய பிரச்சார பீரங்கி பப்புஜி அவர்களை கழுவி கழுவி ஊத்துறதை தான் பார்க்க போறோம். முக்கியமா இதுல கம்யூனிஸ்ட் கட்சிகளை காரி துப்பிருப்பாரு. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
சிபிஐ, சிபிஎம், அப்புறம் வந்து பொதுவாக அந்த ரோட் ஷோ நடத்தப்பட்டது தொடர்பாக அரசியல் பார்வையாளர்கள் வச்ச ஒரு விமர்சனம்.
என்ன இப்போ சிபிஐ சிபிஎம்மோட எதிர்ப்பு எந்த அடிப்படையில் வருது?
அவங்க வந்து வேற எங்கேயாவது போய் கண்டெஸ்ட் பண்ணலாம், இங்கேயே ஏன் கண்டெஸ்ட் பண்ணுறாங்க, ஓன் அலையன்ஸ் தானே, ஏன் இங்கே எங்கள் கேண்டிடேட்டுக்கு எதிராக கண்டெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க.
அதை அவங்களும் காங்கிரஸும் போடலாம் இல்லையா? அதே ஆர்குமெண்ட்டை காங்கிரஸும் வைக்கலாம் இல்லையா? அங்கே கேண்டிடேட் போடாமல் இருங்கன்னு ஒரு ஒரு சீட் எங்களுக்கு விட்டு கொடுங்கன்னு கேட்கலாம் இல்லையா காங்கிரஸ்?
கொடுக்கலாம் சார். ஆனால் ராகுல் காந்தி,
இசி இந்தியா அலையன்ஸ்குள்ளே இருக்க காங்கிரஸும் சிபிஎம்மும் இருபது தொகுதியிலையும் அங்கே எதிர்முதிரமாக தான் நிற்கிறாங்க.
பட் ராகுல் காந்தி ஏன்
ஆ ராகுல் மேலே மட்டும் கம்யூனிஸ்டுகளுக்கு என்ன ஆதங்கம் வந்தது?
நார்த் இந்தியாவில் பி
இல்லை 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 நல்லா கவனிங்க. காங்கிரஸும் சிபிஎம்மும் அங்கே வந்து எதிரும் புதிருமான கட்சிகள். மெயின் ரைவல் வந்து காங்கிரஸுக்கு சிபிஎம், சிபிஎம்முக்கு காங்கிரஸ். பிஜேபி தேர்ட் பிளேயர் தான். பத்தொம்போது தொகுதியிலையும் லெஃப்ட்டும் காங்கிரஸும் எதிரும் புதிருமா நிற்கும் போது வயநாட்டில் மட்டும் நீ நிற்கக்கூடாது, நீ வேற கேண்டிடேட்டை போடுன்னு சொல்கிறதுக்கு நீ யார்? அவன் கட்சியில் அவன் யாரை வேணா நிறுத்துவான். மதவாதம் தான் உன்னோட உண்மையான எதிரினா ராகுல் காந்தியை வரவேற்று அங்கே நிற்க வைக்கணும் இல்லை நீ. இன்றைக்கி நாடு பூரா காங்கிரஸ் வந்து மோசமான நிலைமையில இருக்குது. உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸால் நிற்க முடியல. சோனியா காந்தி ராஜ்யசபாவுக்கு போயிட்டாங்க. பதினேழு சீட்டு அகிலேஷ் யாதவ் கொடுத்ததை பெரிய வெற்றியாக பேசினாங்க. அப்படியே பிஜேபியை கவுத்துடலாம், புரட்டிடலாம், ஆட்டிடலான்னு. சோனியா காந்தி நிற்க முடியல, ராகுல் காந்தி நிற்க முடியல, பிரியங்கா காந்தி நிற்க முடியல. முடிவு தெரியும் அவங்களுக்கு. அதனால் அவர் வயநாட்டுக்கு வராரு.
கேரளா கம்யூனிஸ்டுகளுக்கு குத்தகைக்கு விடப்பட்ட இடம் கிடையாது. குறுநில மன்னர்களைப் போல கம்யூனிஸ்டுகள் நடந்து கொள்கிறார்கள். இருபது தொகுதியில பத்தொன்பது தொகுதியில காங்கிரஸும் கம்யூனிஸ்டுகளும் எதிரும் புதிருமா தான் நிற்கிறாங்க. இருபதாவது தொகுதியில் நின்றுட்டு போறாங்க. அவன் கட்சியில் அவன் யாரை கேண்டிடேட்டா போடுவான்னு அவன் முடிவு பண்ணணும், நீ யார் சொல்றதுக்கு?
அவங்க என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, குஜராத்தை சேர்ந்த மோடி யூபியில் போய் கண்டெஸ்ட் பண்ணி அங்கே பிஜேபியை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக நிற்கிறாரு. ராகுல் காந்தி அவருடைய சொந்த தொகுதி அமேதியை விட்டுட்டு வயநாடுல மட்டும் நிற்கிறாரு. நார்த் இந்தியாவில் பிஜேபியோட நெக் டு நெக் ஃபைட் பண்ண வேண்டிய இடத்த விட்டுட்டு ஹிந்தி பெல்ட்டை விட்டுட்டு சேஃபாக இங்கே வந்து நிற்க வேண்டிய அவசியம் என்ன?
அதுதான் அதுல இருக்க விஷயம். அன்பார்ச்சுனேட்லி பிஜேபிக்கு இணையாக காங்கிரஸால வளர முடியல, அதாவது தேஞ்சு போச்சு. வளர முடியலன்னா பி காங்கிரஸை வீழ்த்திட்டு பிஜேபி மேலே வளர்ந்துக்கிட்டு இருக்குது, பிக்கப் பண்ண முடியல காங்கிரஸால். ஏற்கனவே ரெண்டு தடவையும் என்னமோ ஜெயிச்ச அந்த தொகுதியை ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு மூணு தடவை ஜெயிச்ச ராகுல் காந்தி அமேதியில் நாலாவது தடவை பத்தொம்போதில் தோற்று போனார். இப்போ நின்று அவர் தோற்றுருவார். காங்கிரஸ் கட்சி உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளில் நானூற்றி மூணு சீட்டில் வாங்கின சீட்டு ரெண்டு, ஒரு பர்சன்ட் கீழே தான் அவங்களுடைய வாக்கு வங்கி. ராகுல் காந்தியால் உத்தரப்பிரதேசத்தில் ஜெயிக்க முடியாது. ராகுல் காந்தியை நீ உத்தரப்பிரதேசத்தில் போய் நின்று தோத்து போன்னு சொல்கிறது மூலமாக பிஜேபி மறைமுகமாக வலுப்படுத்துகிறது சிபிஎம்.
இவங்க இது மாதிரி பேசுறதெல்லாம் கேட்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஒரு காலகட்டத்துல காங்கிரஸ் என்ன ஆட்டம் ஆடினாங்க, அந்த ஒரு புரூட்டல் மெஜாரிட்டியை வச்சுக்கிட்டு ஏதோ இது அவங்க அப்பா வீட்டு நிலம் மாதிரி ஒட்டுமொத்த இந்தியாவே சூறையாடினாங்க ஒரு காலகட்டத்துல. இப்ப காங்கிரஸ் இது மாதிரி ஆகிறத பார்க்கும்போது கண் முன்னாடி அழியுதுங்க காங்கிரஸ். அவங்க ஆடின ஆட்டத்துக்கு நல்லா அனுபவிக்கிறாங்க. இதெல்லாம் தேவை, இதெல்லாம் இவங்களுக்கு தேவை. இது எல்லாமே கர்மா, கர்மாவுடைய விளைவுகள் தான் இது எல்லாமே. திரு ராகுல் காந்தி அவர்கள், அதாவது நம்முடைய பாஜகவுடைய பிரச்சார பேரங்கி பப்புஜி அவர்கள் தொடர்ந்து மூன்று முறை அந்த அமேதி தொகுதியில வின் பண்ணாரு. அது அவருடைய சொந்த தொகுதி. ஆனா நான்காவது முறை தோத்துட்டாரு. அஞ்சாவது முறை அங்க போட்டியே போடல, ஓடி வந்துட்டாரு. ஸ்மிருதி இரானி அவர்களை பார்த்து ஓடி இங்க டெட் எண்ட்ல வந்து நிக்கிறாரு. மூணு முறை தொடர்ந்து வின் பண்ணார் இல்லையா, பதினஞ்சு வருஷம். அந்த பதினஞ்சு வருஷத்துல அவரு அவருடைய தொகுதியை என்ன லட்சணத்துல வச்சிருந்தாரு அப்படிங்கிறத தயவு செய்து போய் பாருங்க. எதனால மக்கள் ராகுல் காந்தி இல்ல இல்ல இந்த ஒட்டுமொத்த காங்கிரசுமே புறக்கணிச்சாங்க அப்படிங்கறது உங்களுக்கு புரிய வரும். கடந்த தேர்தல்ல வெறும் ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும்தான் அவங்க வின் பண்ணிருக்காங்களாம். வெறும் ஒரே சதவீதம் மட்டும்தான் அவங்க வாக்கு வாங்கியிருக்காங்களாமா. இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுங்களா? காங்கிரஸ் அழிகிறத அந்த கட்சியுடைய மூத்த தலைவர்கள் அவங்க கண்ணால பாக்குறாங்க. இதை விட கர்மா வேற எப்படிங்க வேலை செய்யும்? அவங்க ஆடின ஆட்டத்துக்கு நல்லா அனுபவிக்கிறாங்க. காங்கிரசும் சரி கம்யூனிஸ்டும் சரி ரெண்டுமே காலாவதியான கட்சிங்க தான். நம்முடைய மணி அவர்கள் சொல்றாரு, ராகுல் காந்தி அவர்கள் வெற்றி பெறுவதற்கு கம்யூனிஸ்ட் நீங்க கொஞ்சம் விட்டு குத்தாதான் என்னன்னு கேக்குறாரு. அது எப்படி விட்டு கொடுப்பாங்க? உங்க கட்சி காங்கிரஸ், உங்க காங்கிரஸ் தலைவர் வின் பண்றதுக்கு நாங்க ஏங்க எங்க தொகுதியை விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேக்குறதுல என்னங்க தப்பு இருக்கு? ஆனா விட்டு கொடுக்கணுமா? விட்டு குத்தாதான் காங்கிரஸ் உயிர் போட இருக்குமா? சரி, இவ்வளவு வருஷம் உயிர் போடதான் காங்கிரஸ் இருந்தது, உயிர் போட இருந்ததுல என்ன பண்ணாங்க காங்கிரஸ்? லாஸ்ட் பத்து வருஷம் அவங்க எதிர்கட்சியா தானே இருந்தாங்க, என்னத்தை சாதிச்சு கீழ்ச்சாங்க? சரி, அதுக்கு முன்னாடி அவ்வளவு வருஷம் ஆட்சியில இருந்தாங்க இல்லையா? ஆட்சி பண்ணும் போது இந்த காங்கிரஸ் என்னத்தை சாதிச்சு கீழ்ச்சாங்க சொல்லுங்க? என்னப்பா சிக்கு இப்படி கேட்டுப்புட்ட? நேரு தான் பாகிஸ்தானுக்கு லேண்ட வாரி குத்தாரு, அதே மாதிரி சைனாக்கு தூக்கி குத்தாரு. யூஎன்ல இந்தியாவிற்கு நிரந்தர இடத்தை கொடுக்கறேன்னு சொன்னாங்க. ஆனா நேரு என்ன பண்ணாரு? சைனாக்கு தூக்கி கொடுங்கன்னு சொல்லி வாரி வழங்கினாரு. அதே மாதிரி நம்ம இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் என்ன பண்ணாங்க? கச்சத்தீவை தார வார்த்து குத்தாங்க. எமர்ஜென்சியை கொண்டு வந்து இந்த ஜனநாயக நாட்டுல ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைச்சாங்க. இத மாதிரி இவங்களும் ஏகப்பட்ட காரியங்கள் இந்த நாட்டிற்கு எதிராக செஞ்சிருக்காங்க. அது மட்டுமா, மன்மோகன் சிங் பிரதமரா இருக்கும் போது ஊழல்ல மூழ்கி முத்தெடுத்தாங்க. இதெல்லாம் போதாதா? இதெல்லாம் போதாதா? சபாஷ், ஆட்சின்னா இப்படி நடத்தணும், காங்கிரஸ் மாதிரி தான் ஆட்சியை நடத்தணும். இவ்வளோ பண்ணிட்டு கொஞ்சம் கூட கூச்சப்படாம இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி காங்கிரஸ் சொல்லுவீங்களா? இதுல பியூட்டி என்னன்னா, இந்த காங்கிரஸ் கட்சியை உருவாக்குனதே ஒரு பிரிட்டிஷ்காரன் தான். பிரிட்டிஷுக்கு எதிராக அரசியல் செய்வதற்காக, இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுப்பதற்காக பிரிட்டிஷ்காரனால உருவாக்கப்பட்ட கட்சி தான் இந்த காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் தான் இப்போ வரைக்கும் இருக்குது. ஆனா இவ்வளவு வருஷம் நாம இதையும் நம்பணும் பாத்தீங்களா? நம்மளாம் எப்பேற்பட்ட இழிச்சவாயங்களா இருந்திருப்போம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. போதைப் பொருள் வழக்கில் கைதான ஜாஃபர் சாதிக் அமைச்சர் உதயநிதியுடன் முன்னர் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை காட்டி பரப்புரை மேற்கொண்ட திருவண்ணாமலை பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமன். எப்படி நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது போட்டோஸ்லாம் எடுத்து காட்டுறாரோ, அதே மாதிரி பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமன் அவர்கள் அவர் போற பிரச்சாரத்துக்கும் இத மாதிரி போட்டோஸ் எடுத்து காமிச்சிட்டு இருக்காரு. இதுல ஹைலைட்டு இப்ப ஜாஃபர் சாதிக் பற்றி தானே எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஜாஃபர் சாதிக் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் இது எல்லாத்தையுமே காட்டிட்டு நம்முடைய அஸ்வத்தாமன் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துல பேசிட்டு வராரு. அடுத்தது பாருங்க, நீட் தேர்வு காங்கிரசின் வாக்குறுதி என்ன? மத்திய அரசு நடத்தும் நீட் கியூட் கியூட்டா ஆமா கியூட் தான் கியூட் போன்ற தேர்வு கொள்கைகள் மறு ஆய்வு செய்யப்படும். மத்திய அரசின் தேர்வு முறைகளை மாநில அரசு விரும்பினால் பின்பற்றலாம், அல்லது மாநிலங்களே தேர்வு நடத்தி மாநிலத்தில் உள்ள உயர்கல்வி நிறுவனங்களுக்கு மாணவர் சேர்க்கையை நடத்தலாம். காங்கிரஸ் தேர்தல் வாக்குறுதி. எதுக்கு இது மாதிரி தேர்வுலாம் வச்சுக்கிட்டு நாங்க தேர்வுகளையே ரத்து பண்றோம்னு சொல்லுங்களேன், குடுக்குறாங்க பாருங்க வாக்குறுதிட்டு. கடைசியா இதை பாருங்க, பாஜகவை வேரூன்ற விடமாட்டோம் பினராயி விஜயன். மதவாத பாஜகவை கேரளாவில் வேலூன்ற விடமாட்டோம். கேரளாவில் அனைத்து இடங்களிலும் தோற்பதுடன் பாஜக இரண்டாவது இடத்தை கூட பெறாது. பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் தேசிய அளவில் தீவிரமாக இணைந்துள்ளோம். கேரளா முதல்வர் பினராயி விஜயன் பேட்டி. இப்பதான் நாம மூத்த பத்திரிகையாளர் திரு திராவிட மணி அவர்கள் சொன்னதா பார்த்தோம். இப்ப பாத்தீங்கன்னா நம்முடைய பினராயி விஜயன் அவர்கள் என்ன சொல்றாரு, எல்லாருமே இந்த பாஜகவை வீழ்த்துவதற்காக ஒன்னா சேர்ந்துக்கிறோம்னு சொல்றாரு. பப்புஜி அவர்களுக்கு நிக்கிறதுக்கு இவங்க சீட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க. அதாவது அவர் நிக்கிற இடத்துக்கு எதிராக இவங்க பேசிட்டு வராங்க, நீங்களாம் இங்க நிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவர் பாருங்க எப்படி பேசுறாரு, பாஜகவே வேறுன்ற விடமாட்டோம். இத மாதிரி நீங்க இப்போ சொல்லிட்டீங்கல்ல, சோ இதுக்கப்புறமா பாஜக கேரளால எப்படி வளர போகுதுன்ற மட்டும் பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்திலுமே எப்போ எதிர்கட்சியில இருந்து இத மாதிரியான ஒரு விஷயம், இத மாதிரியான வார்த்தைகள் சொல்றாங்களோ அப்போதுல இருந்து அங்க பாஜக வளர ஆரம்பிக்குது. தமிழகத்துல, தெலுங்கானால, தோ இப்ப கேரளால. இதுக்கப்புறம் பாருங்க கேரளால பாஜக எப்படி வளர போகுதுன்னு மட்டும். பாஜக உள்ள விட மாட்டோம், பாஜகவை கால் ஊன்ற விட மாட்டோம், பாஜக ஒரு கட்சியே கிடையாது, அவங்க நோட்டாவே தாண்ட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து சொல்லிட்டு வரவங்க இப்ப எதுக்கு நீங்க எப்ப பார்த்தாலும் பாஜகவுக்கு எதிராகவே பேசிட்டு இருக்கீங்க? சோ அந்த இடத்துல பாஜக வளருது தானே அர்த்தம். பாஜக அங்க வளர ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஒரு பயத்துலதான் பினராயி விஜயன் அவர்கள் இதை மாதிரிலாம் பேசிட்டு வராரு. சோ அவ்வளவுதாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. பயம் எதற்கு?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.